இந்த பெண்ணு நடங்க தத்தளிக்க வாடா இப்படி தத்தளிக்க பூமியா தத்தளிக்க வாடா இப்படி இந்த பெண்ணு நடங்க உலக தத்தளிக்க.
கொத்துறதுக்கு இடமெல்லாம் அவத்துல கொத்து.
நான் வரும் தருணங்களில் நான் யார், என்னுடைய பெயர் என்ன,
யாரு என்ன
என்னை பற்றி உனக்கு தெரியுமா என்ன? யார் இடத்தில் பேசுகிறோம், எந்த இடத்தில் நின்று பேசுகிறோம் என்று அறியாத படிக்க பேசுகிறோம்.
யார் இடத்துல பேசுற, யார் பேசுற? ஏன்னா நீ என்ன பெரிய லண்டன்?
விராதாபத்தை, விராதாபம், விராதாபம்.
இல்ல
என்ன சாமி கீழே பொறுக்குது?
சாமி வாய பார்த்தா இருக்கும்னு தோணுதான். முந்தானத்து வண்டியில போகல பார்த்தேன்.
என்ன?
அண்ணன் தலை.
நான் வரும் தரகாலங்களில்,
இப்பதான் உங்களுக்கு அவரு கொடுக்கணும்னு இருக்கும்.
நான் வரும் தருணகாலங்களில் நான் யார்,
ஆமா, அதே தான். யாரு
நீ யாரு?
என்னுடைய பெயர் என்ன சொல்லும் பரிவந்தம் எக்கச்சக்கம் ஏடாகூடமாக தெரிவித்தால் உனக்கு தகுந்த சாபத்தை கொடுப்பேன்.
பேர் தெரியாம என்ன கஷ்டம் போட்ட? தெரிவித்தால் என்னத்த சாபத்தை பொழுது என்னையா சாபம் கொடுப்ப?
வருதுரா கோபம், வருதுரா கோபம், வருதுரா கோபம்.
அதே சாபம் தான் வருதா?
இப்பதான் பிய்ய பத்தி பேசினா அந்தாண்ட போயிரு. சொன்னதுக்கு ஒருத்தன் வாந்தி எடுத்துட்டு இருக்கிறான்.
உன்னை பெரும் நெருப்பாக திட்டிப்பேன்.
நான் மூத்திர விட்டு அமைப்பேன்.
என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு திமிர்!
அப்படியே புலவர் அங்க அங்க
உன்னை பெரும் பாறாங்கல்லாக திட்டிப்பேன்.
நீ பாறாங்கல்ல திட்டிப்பாய், நான் அதை உடைப்பேன், சூத்த தொடச்சி எறிவேன்.
எரிவோம்.
இவனுக்கு இப்பேற்பட்ட சாபத்தை விட ஒரு பெரித்த சாபம் இருக்கிறது.
என்ன?
பெரும் பொட்ட கழுதையாக போ.
ஐயோ சாமி கடவுளே, சாமி பொட்ட கழுதை வேணா கெட்டா கழுதையா கூட கூடு.
ஏன் அந்த சாபத்தை வேண்டாம் என்று சொல்கிறாய்?
உன் ரெண்டரை காலையும் நான் பிடிச்சிக்கிறம்பா.
எனக்கு இருப்பது 2 கால், அந்த அரைக்கால் எங்கிருந்து வந்தது?
இருக்குது சாமி.
எங்கடா இருக்குது?
உனக்கு இருக்கிறது 2 கால், ஆளு ஊக்கத்துக்கு அரை கால் சென்டர்ல தொங்குது.
டேய்
சாமி உன்னை நல்லா தெரிஞ்சுக்க, எனக்கு சாபம் ஒருத்தர் இப்படிதான் கொடுத்தாங்க.
சரி, எப்படி?
அவங்க கெதி என்ன தெரியுமா? எங்க ஊர்ல ராமநகர்ல டரன்லயே ஒரு ஆயா இட்லி கடை வச்சிருக்குது.
சரி,
அந்த ஆயாளுக்கு அந்த ஆயா வயசு வரும், அந்த ஆயா வயசு இருக்கும். இட்லி கடையில ஒரு வாரம் கூத்த சோத்துக்கு வழி இல்ல.
சரி,
அந்த ஆயா கடையில போய் ஒரு 40 ரூபாய்க்கு இட்லி கடன் தின்னுட்டேன்.
சரி,
அதுக்கப்புறம் அந்த ஒரு வாரத்துல இருந்து 10 கூத்து நான் ஒரு 7-8 கூத்து இப்ப ஆடிவிட்டேன். ஆனது காசு கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா?
கொடுக்க வேண்டும்.
காசு கொடுக்கல. கேட்டோன்னே இட்லி போட்டால அவன்
யார
அவளை கேக்குறேன், இட்லி தின்னுட்டு காசு கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா?
கொடுக்க வேண்டும்.
கொடுக்கல. அந்த வழியா தான் நான் வண்டியில போறது வர்றதெல்லாம். நான் வண்டியில போகல சாபம் கொடுப்பா.
எப்படி
அவன் நிலைமை தான் உனக்கு சொல்றேன்னு கேட்டுக்க.
சொல்றா?
சாபம் கொடுப்பா. எப்படி திரும்ப சாபம் கொடுப்பேன்?
எப்படி
போறான் பாரு கோமாளி பண்ணுவான் போறானே புண்டவாயா.
யார
அவ கேக்குறா என்ன? உன்னை கேப்பனா?
நீ வயிற்றுக்கு சோத்த தின்னவன், டேய் நெய்யோட.
நீ பிய தின்னவன், நெய்யோட தின்னவன். அப்புறம் போக்குள்ள என்ன சாபம் கொடுப்ப? போறான் பாரு கோமாளி புண்டவாயன் 40 ரூபாய்க்கு இட்லி தின்னா 40 ரூபா கடத்துக்கு வக்கு இருக்காதா? அவன் நாசமா போயிருவான், அழிஞ்சு போயிருவான், வண்டியில ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிருவான். வராம்பாரு லாரிக்காரன் இவனை அடிச்சு தூக்க மாட்டாளான்னு சாபம் கொடுத்தா.
சரி,
சாமி அந்த நேரத்துல நான் வண்டி போறதுக்கும் அந்த டிப்பர்காரன் வந்தான் பாரு, என்ன அடிக்கல, இட்லி கடையை அடிச்சு தூக்கிவிட்டான்.
அதனால
அதே நிலைமை உனக்கு வந்துட போகுது.
அப்ப இட்லி கடைக்காரி மாதிரி நானும் சாவாங்கிறேன்.
டே பொறாமட்டக்கண்ணா.
நான் சொல்லும் பரிவந்தமாக ஊங்கொட்ட வேண்டும், ஊங்கொட்ட வேண்டும்.
என்னங்க கரெக்டா பண்ணுவேன்.
அதெல்லாம் நல்லா கொட்டுவான்.
நாட்டுக்கு நாடு,
ஊம்பு
மகாநாடு, பேரும்புகளும் திறந்த
ஊம்பு நல்லா கையில பிடிச்சி ஊம்பு.
என்னது?
இவன் தானே
நான் சொல்லும் பரிபந்தமாக பதிலுக்கு பதிலாக இருக்க வேண்டும்.
பதிலுக்கு பதிலு சொல்றேங்க.
உண்மைதான். நாட்டுக்கு நாடு,
பதிலுக்கு பதிலு,
மகாநாடு, பேரும்புகளை திறந்த என்னடா பதில்?
பதிலுக்கு பதிலு, பதிலுக்கு பதிலு.
பதில்
ஏன் வாயால போட்டு சாக்கில் அடிக்க என்ன சொன்ன நீ? என்னையா சொன்ன?
பதிலுக்கு பதிலாக இருக்க வேண்டும் என்று உரைத்தேன்.
பாடுற டின்னு பேர்லாட்டம் வந்து ஏய் பட்டீர் பட்டின்னு கொடுத்துருவான். என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
இன்னும் நம்மளுடைய பணத்தை பத்தி தெரியாத.
உன் பழத்தை கண்டுதான் செங்கல் சோளக்காரி ஓடி போயிட்டா.
ஏய், அருமையும் பெருமையும் திறந்த
பதிலுக்கு பதிலு.
டேய்,
நீ என்ன சொன்ன?
நீ வாயே பேசக்கூடாது.
சரி
பேசுன்னு சொல்றப்பதான் பேசணும்.
ஆ சரி.
பேரும் புகழும் சிறந்த அழகு பன்னாடு. இந்த நாட்டினுடைய பேர் என்ன? டேய் டேய் வாடா. டேய் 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 நின்னு ஒடுக்க பேசுறான்னு வாடா.
ஏய் மருதா அடிச்சுனா பல்லு இருக்காது.
ஏடா
என்ன கேனை பிண்டை என்று நினைத்தாயா?
ஏடா எது
ரெண்டு பாட்டு பாடினா இளையராஜா போ.
என்ன இருந்தாலும் ஒரு குருதேவர் இல்லையா? என்னடா அப்படி பேசுற?
பார், நீ என்ன சொன்ன?
ஏடா டேய்,
பேசக்கூட சொன்னியா? சொன்னாங்களா இல்லையா?
தகாத வார்த்தைகளை பேசக்கூடாது.
அப்படி சொல்ல வேண்டியதானே.
ஏண்டா கோமாளி, அப்படி என்ன பாடிட்டு வந்தாரு?
போய்
நீ என்ன தப்பு கண்டுபிடிச்ச?
அதான் அந்த பொண்ணு எல்லாம் நம்ம பாடிட்டு இருந்தாரா?
டேய், அப்படி இருந்தாலும் இந்த நாட்டினுடைய பேர் என்ன?
பொன்னாச்சி பேரு பேச சொன்னியா நீ?
பேசுறா பேசுறண்டாவா?
சரி பேசுறேன்டா. அங்க சொன்னேன்
இந்த நாட்டினுடைய பேர் என்ன?
தமிழ்நாடு
தமிழ்நாட்டுல என்ன ஊரு?
கூத்தாடுற ஊரு.
அதுதாடா என்ன ஊரு?
நம்ம ஜல்டாபுரம் டெம்பேரி வந்தோம்ல, ஜல்டாபுரம் டெம்பேரி வந்தோம்ல, அங்கிருந்து வனவாசி வந்தோமா, வனவாசி இருந்து உள்ள வந்தோமா, உள்ள வந்து இந்த பெரியாண்டிச்சி கோயில் டெம்போ நினைச்சா இங்கிருந்து மேலே போய் சாப்பிட்டு வந்தோமா, இப்ப வேஷம் போட்டு ஆடுறோம்ல, அதே ஊரு.
உண்மைதான். ம் ம் ஆ ஆ ஆ அதுதாடா என்னடா ஊரு?
இது சலப்புல கொட்டை
இது சிலப்பல குட்டை என்றால்
உங்க அக்கா கொலாயி காலைல அங்கதான் போகணும் சம்பளத்துக்கு.
ஏய், இந்த ஊர் பேர் என்னடா?
ஊரு பேரா தாத்தாயா ஊர்.
என்னது? ஏடா ஊரு பேர் தெரிஞ்சாதான் வேஷம் போடணுமா?
ஆமா,
வந்து இல்ல.
நீ சின்ன இல்ல
டேய், நானே சொல்லி போறேன்டா விட்றா.
சொல்றா.
ஆயா தாசனூர்.
ஆயா தாத்தனூரா?
ஆமா,
சண்டாள பாவிங்களா.
ஆயா மரத்து தாசனூர்.
ஆயா ஓய் நீ வராத. ஆயா
ஏன் இங்க வாடாங்க. ஆயா தாசனூர் இல்ல, எழுதுறவன் நல்லா திருத்தமா எழுதுனா பரவாயில்ல.
எழுதுனதா கரெக்டா தான் இருக்குது. அவன் கோமாளி தான் போட்டு குழப்புறான், அதை நீ கண்டுபிடிக்க மாட்டேங்கிற.
நான் சொல்றேன், ஆண்டி சொல்றான்.
தாசனுக்கு எங்க போச்சு புத்திக்கிறியா?
அப்படி இருந்தாலும் டிராக்டர் முருகனுடைய குடும்பத்தார் அனைவர்களும் ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து பலவித வாசனை, அதாவது பலவித பொற்காசுகளை செலவுகளை செய்து அரும்பாடுபட்டு வருகிற தெருக்கூத்து நாடகத்தை வைத்திருக்கிறார். இன்று நடைபெறக்கூடிய நாடகம் என்ன?
என்ன
என்ன சாமி?
இன்று நடைபெறக்கூடிய நாடகம் என்ன?
வா, நான் சொல்றது அப்படியே சொல்லு.
சொல்லு.
சொல்லுவில்ல.
சொல்றா.
தொண்டை தீட்டுங்க.
நான் ஏற்கனவே தீட்டிட்டு வந்துட்டேன், சொல்லு.
அவல பவல கொடி.
நானே சொல்லணுமா?
இல்ல உங்க வீட்டுக்காரையும் சொல்லணும்.
முன்னாண்ட அங்க போய் வாக்கு எட்டு வாப்போ.
நாடகம் கேக்குறீங்க?
இன்று நடைபெறக்கூடிய நாடகம் என்ன?
நான் பொறுமைசாமி. அவல பவல கொடி.
அவள பவள கொடி.
நல்லா சத்தமா சொல்லுங்க. செவுத்து மேல ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
சத்தமா சொல்லணும்.
Silent silent.
அவல பவல கொடி.
அவள பவள கொடி.
நீ கலதையின்
கடி கடி போக.
கழுத கழுது இதை கடிச்சா நான் கழுது சும்மா இருக்குமாடா?
எத்தனை கடிச்சிருப்ப?
டேய். அப்படி இருந்தாலும் இன்று நடைபெறக்கூடிய நாடகம் சிவபுராணத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய தூர்வாசர் கர்ப்பபங்கம் இல்லையேல் பெரியாண்டிச்சி அம்மன் பிறப்பு.
ஆமா, பிறப்பு.
இந்த நாடகத்தை நம்மால் ஆடுகிறோம், ஆடிக்கொண்டிருக்கிறோம்.
எங்க போச்சு? படுத்துக்கிட்டியா?
இருந்தாலும் இந்த நாடகத்தில் நான் யாரு?
யாரு?
என்னுடைய பெயர் என்ன?
பெயர் என்ன?
யாருக்கு? அங்கே துர்வாச நண்பா முனிவராடா. அங்கே ஏழரை நண்பா பதமுடைய நண்பா தூராத்த நண்பா முனிவராடா. அங்கே கிட்டாளே அங்கே சாபமாடா. யாரங்கே? அங்கே தூர்வாச நண்பா முனிவராடா.
அங்கே இடிகள் போலவே பேடிகள் படுகிறேன், இடிகள் போலவே பேடிகள் படுகிறேன். அங்கே தாளம் தாளமிட்டு
What is this?
நண்பா, நான் யார் தெரியுமா?
யாரு?
இட்டால் சாபம், கொடுத்தால் வரம்.
கொடுத்தால் வரமிட்டால் சாபம்.
22 நேத்திரம், 7.5 முழ கோபம், 3.5 முழ தாடி. கொடுத்தால் வரப்பிரசாதங்களுடைய என்னுடைய பேரோ ரிஷிக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய தூர்வாச மகாமுனிவர்.
தூர்வாசருக்கு சாமி.
என்ன
உங்க பேர் நூல்வாசராக இருந்தாலும்
நூலுவாச?
ஊர்வாசராக இருந்தாலும் கீழே தள்ளி விடுங்க, இருங்க. தூர்வாசராக இருந்தாலும் உங்களை பெற்றாங்களே உங்க தாய் தந்தை. அதான் அங்க பாருங்க குசல் நாடகத்தை.
பேசினால் அவர்களுக்கும் சாபத்தை கொடுப்பேன்.
என்ன சாபம் கொடுப்ப?
வாய் பேசாத அளவுக்கு சாபத்தை கொடுத்து விடுவேன்.
அவங்க பெரிய சாபம் கொடுப்பாங்க, விளக்கமாத்தல் கொடுப்பார்கள். பத்தான் ஒண்ணு பெருக்காம்படி கிளம்பி இருக்குது. போடுற சாமி, சீலையெல்லாம் பாரு, ரோடு கூட்டிட்டு வருது.
என்னை 10 மாதம் 300 நாள் 3000 தசவனாடி அங்கத்தில் ஈண்டெடுத்த என் தாய் தந்தைகள் யாரு?
அது
என் தாய் தந்தைகள் யாரு?
தூக்கத்துல போய் அடுப்புல உட்காந்துக்காத ஆயா. யாருங்க சொல்லுங்க, நீ ஓடுங்க.
அவர்களுடைய பெயரை சொன்னால் சர்க்கரை பந்தலில் தேன் மாறி பொழிந்து அதை எடுத்து நாவால் வைத்தால் எவ்வளவு தித்திப்பாக இருக்கும். அப்பேற்பட்ட என் தாய் தந்தைகள் யார் தெரியுமா?
யாரு?
என்ன பெற்ற மாதா தாண்டு மந்த என் தாயார் அரிசியா தேவியாரா எனக்கு பாங்கால தாயா.
அந்த அனுசுயா தேவியாலோ பெற்ற தாயோ எனக்கு பேரு வைத்த நண்பா தந்தையாரோ அந்த அத்ரி மகா நண்பா முடிவேறாரோ. நண்பா,
ஓய்
என்னை 10 மாதம் 300 நாள் 3000 தசவடார் அங்கத்தில் ஈண்டெடுத்த என் தாயோ அனுசுயா தேவி.
போடு. என்னங்க அம்மா பேரு? அனுஷ்காவா?
என் தாயோ அனுசுயா தேவி.
ஏன் சூர்யாவோட இப்ப நடிக்கிறது இல்லையா?
ஏ அந்த அனுசுகா இல்லடா, என் தாயினுடைய பெயரோ அனுசுயா தேவி.
அனுஷ்கா, அனுஷியா தேவி. அப்பா
என் தந்தையாரோ முனிவருக்கெல்லாம் முனிவராக விளங்கக்கூடிய அத்ரி மகாமுனிவர்.
ஆமா. ஏங்க கிலோ 150 ரூபா சொல்றாங்க கத்திரிக்காய்.
என்னது கத்திரிக்காய் இல்லடா, அத்ரி மகாமுனிவர்.
அத்திரி மகாமுனிவருக்கும் தாய் அனுஷா தேவிக்கும் நீங்க எத்தனை பேர் பிறந்தீங்க?
நாங்கள் சரியாக இருவர்கள் பிறந்தோம்.
என்ன மயிருக்கு பிறந்திருப்பீங்க? யார் யாரு?
என்னுடைய பெயரோ
ஏங்க இப்படியா உங்களாட்டமேவா?
என்னை போலவே
சொல்லியாங்கிறியா?
தாய்க்கு தலைமகனாக நான் பிறந்து என்னுடன் பிறந்தவர்கள் யார் தெரியுமா?
யாருங்க? ஓட்ட போட்டி.
அந்த வாணிலோக நண்பா தன்னையால அந்த சந்திரன நண்பா தம்பியார நண்பா கூடி நல்ல நண்பா பிறந்தவாரோ.
அந்த குட்டுப்பாலி உன்ன தம்பியடா. அந்த வனிலக சந்திரனோ. நண்பா,
ஓய்,
என்னுடைய நாடு துருமண்டலம்.
யார குத்துது இப்பதான்?
என்னுடைய நாடு துருமண்டலம். என்னுடைய தம்பியினுடைய நாடோ வாணிலோகம்.
யாசாமி, நாடு துருமண்டலம், தம்பியோட நாடு சந்திரன்.
என்ன வாணிலோகம். என் தம்பியினுடைய பெயரோ சந்திரன்.
இப்படி நீங்க பிறந்து உங்க நாடு துருமண்டலம் சொல்றீங்க, நீங்க ஒரு முனிவரா இருக்கிறீங்க. உங்களுக்கு எத்தனை கண்ணு சொன்னீங்க?
22 நேத்திரம், 7.5 முழ கோபம், 3 முழ தாடி.
அடிச்சுன்னா ஒரே பல்லு கண்ணில் வாயில இருக்காது, பூரா சில்லற காசு கூட்டி போயிடும்.
ஏனப்பா
22 நேத்திரம் சொல்றிய, அந்த 22 நேத்திரம் எங்க இருக்குது சொல்லு?
அந்த 22 நேத்திரங்கள் எங்கே இருக்கிறது?
ம்
எங்கே?
என் முகத்திலே 2 கண், என்னுடைய கை விரலிலே 10 கண்,
ம் 10
நெக கண்களும் ஒன்றே, நெக கண்ணும் ஒன்றே, 10.
ம் 10
காலிலேயே 10,
10.
10 10 20 22 நேத்திரமுடைய தூர்வாச மகாமுனிவர்.
ஏசாமி, இப்பதான் நீ வலுவ மாட்ற.
எப்படி
22 நேத்திரம் உன் பிறப்பிலே உள்ளதா? அந்த நேத்திரம் யாரால் வரம் பெற்று வாங்கினீரா?
நண்பா, இந்த தூர்வாச முனிவருக்கு வரம் கொடுத்தவர் யார் தெரியுமா?
ம் யார்?
சொல்கிறேன் வா. அந்த கைலமலைய தன்னையால அந்த சிவனாரோ கொடுத்ததடா. அந்த சிவனார நண்பா வரத்தினால நண்பாய் வரங்கால நண்பா பெற்றேனடா.
அன்பா,
ஆ
அந்த சிவனுடைய வரத்தினால 22 நேத்திரம், 7.5 முழ கோபம், 3.5 முழ தாடி, இட்டால் சாபம் கொடுத்தால் வரம்.
ஆ ஆ ஆ ஆ ம்.
இப்பேற்பட்ட வரப்பிரசாதங்களை நான் வாங்கினேன் சிவனார் இடத்தில்.
ஏசாமி, 22 நேரத்துக்கு பதில் சொல்லிவிட்ட.
என்ன
எத்தனை முகமான கோபம்?
7.5 மடங்கு கோபம்.
நான் சாதாரணமான ஆள் இல்ல. 7.5 முகமான கோபம் சொன்னீங்க, அது யாரோட முகமான கோபம்?
நண்பா, அது யாருடைய முகமான கோபம் தெரியுமா?
முகமான கோபம் ஒண்ணுது ஒரு முகம், மீதி 6.5 முகம் யாருது?
நண்பா, சிவனுடைய ஒரு முகம்
சிவனுடையது ஒரு முகம்.
உண்மைதான். அது மட்டும் இல்லாமல் பிரம்மாவுடைய 5, அதாவது 4 முகம். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீமந்த நாராயணனுடைய ஒரு முகம். இப்படி அந்த அறமளமும் யாருடையது தெரியுமா?
யாருது?
அதாவது தேவேந்திரனுடைய முகம்.
அறமொழி யாருக்கும் ஆவாத.
ஏண்டாகாது?
சரி சொல்லுங்க.
இப்படியாக 7.5 மடங்கு கோபம்
ஆக மொத்தம் உங்களுடைய முக கோபம் தேவருடையது.
உண்மைதான். ஆனால் நான் இவ்வளவு அங்கார கோபத்தோடு இருக்கிறேனே.
ஏசாமி, முனிவரா இருக்கிற இவ்வளவு கோபம் வச்சிருக்கிற, 22 கண்ணு வச்சிருக்கிற, இவ்வளவு கோபமான உனக்கு ரவ்வுன்னு கோபம் இருந்தாலும் அவன் உனக்கு எதிரியே உண்டாயிடுறான். உனக்கு எதிரி வர்றது உண்டா?
எனக்கும் எதிரிகள் இருக்கிறார்களாடா.
யாராவது?
யார் தெரியுமா?
யார்
அந்த பாம்பாட்டி பையன் இருக்கிறானே, எனக்கு வரமளித்தவன் சிவபெருமான்.
யாரு அவன் எதிரியா? யாசாமி சொல்றது கேளு. சிவபெருமான் உனக்கு வரம் கொடுத்தார். சிவபெருமான் உனக்கு வரம் கொடுத்தார்.
உண்மைதான்.
அதுவும் இல்லாமல் அவர் தேவர்கள். தேவருக்கும் இந்த முனிவனுக்கும் ஏன் பகை? வரம் கொடுத்தவன் மேல் தலை கை வைக்கணும் ஏன் உனக்கு பகை?
ஏன் பகை தெரியுமா? அன்று ஒரு நாளையில என் தாயாகப்பட்ட அனுசுயா தேவி அரண்மனையில் இருந்தாள்.
ஆ ஆ
அப்பொழுது என் தந்தையாராகப்பட்ட அத்திரி மகாமுனிவர் சிவன் பூஜையில சிறந்தவர்.
ஆ
அந்த சிவன் பூஜைக்காக சென்று விட்டார்.
ஆ ஆ
அப்படி சென்று என் தந்தையாராகப்பட்டவர் சென்று விட்டார் என்று என் தாய் அதாவது ஆசிரமத்தில் இருந்தார்.
ஆ
அந்த நேரத்தில் யார் அங்க வந்தார்?
யார்?
சிவபெருமான் வந்தார்.
சரி, எதுக்கு?
எதற்காக? தன்னுடைய வயிற்றுக்காக, வயிற்று பசியை போக்குவதற்காக என் தாயினுடைய ஆசிரமத்தை தேடி வந்தார்.
ஆ ஆஹா ம்
அந்த நேரத்தில் வந்து அனுசுயா தேவி இடத்தில் என் தாய் இடத்தில் கேட்டார், தாயே, எனக்கு வயிறு ரொம்ப பசியாக இருக்கிறது, அதனால நீங்க எனக்கு சாதம் அளிக்க வேண்டும்.
என்னன்னு? ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அப்படி கேட்கின்ற பொழுது என் தாய் தளவாழ இலை போட்டு 30வது அறுசுவை உணவோடு பரிமாறி கொண்டிருந்தார்.
சரி.
அந்த நேரத்திலே இந்த சிவபெருமானாகப்பட்டவர் என்ன செய்தார்? இலையில் அமர்ந்து சாதத்தை உண்ணும் பொழுது, தாயே, நீ இப்படி உணவு பரிமாறினால் நான் உணவு அருந்த மாட்டேன். நீ எப்படி எனக்கு உணவு அருந்தினால் நான் அருந்துவேன் தெரியுமா என்று கேட்டார். எப்படி என்று கேட்டார் என் தாய். உடம்பிலே ஒரு ஒட்டு துணி இல்லாமல் திருமணத்தோடு எனக்கு சாதம் அளிக்க வேண்டும் என்றார். அப்பொழுது இப்பேற்பட்டவன் இப்பேற்பட்ட ஒரு சாதத்தை பரிமாற சொல்கிறானே என்று என் தாய் என்ன செய்தார்? என்னுடைய தாயினுடைய பத்தினி தனத்தினால் அந்த சிவபெருமானையே குழந்தையாக மாற்றினார்.
ஓஹோ, என்னதான் இருந்தாலும் ஒரு பெண்மணியாகப்பட்டால் ஒரு ஆடவனுக்கு நிர்வாணத்தோடு அன்னமா பரிமாற முடியுமா?
உண்மைதான்.
ஒரு குழந்தைக்கு எப்படினாலும் சோறு ஊட்டலாம்னு சொல்லி குழந்தையா மாத்தி விட்டா சிவபெருமானை.
உண்மைதான்.
சரி.
அப்படி குழந்தையாக உருவத்தை மாற்றி அந்த குழந்தைக்கு சாதத்தை ஊட்டினாள். அந்த நேரத்துல என் தந்தையாராகப்பட்ட அத்திரி மகாமுனிவர் சிவபெருமானுடைய பூஜை முடித்துவிட்டு ஆசிரமத்தை தேடி வந்து தேவி அனுசூயா என்றால் குழந்தையாக இருந்த சிவபெருமானாகப்பட்டவர் அவர் எந்த உருவத்தில் சென்றார்? அவரும் ஆடை ஆபரணங்கள் எதுவும் இல்லாமல் விருமணத்தோடு சென்றார். அப்படி சென்ற சிவபெருமானை எப்படியாவது நாம், அதாவது எப்படியாவது அவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதற்காக என் தந்தையார் வந்து கேட்டார், ஏன் இவ்வளவு ஆங்கார, அதாவது சோகமாக இருக்கிறாயே, ஏன் இப்படி இருக்கிறாய் அப்படி என்று கேட்டபோது யாரோ ஒரு ஏழை பிராமணர் வந்தார், சாதத்தை கேட்டார். இப்படியாக விருமணத்தோடு எனக்கு சாதம் அளித்தால் சாதத்தை சாப்பிடுவேன், இல்லை என்றால் சாப்பிட மாட்டேன் என்று அடம்பிடித்தார். அதனால் அவரை குழந்தையாக மாற்றினேன். குழந்தையாக மாற்றி சாதத்தை ஊட்டினேன். அதில் சற்று தாமதமாகிவிட்டது. அதனால அவர் எந்த வழியாக சென்று கொண்டிருக்கிறார் என்று கேட்ட பொழுது, இதோ இந்த வழியாகத்தான் சென்று கொண்டிருக்கிறார் என்று சொன்ன போது என் தாய், என் தந்தையார் என்ன செய்தார் தெரியுமா? புலியினுடைய உருவத்தை மாற்றிக்கொண்டு அந்த சிவபெருமானை கொல்ல சென்றார். கொல்ல செல்கிற போது அந்த சிவபெருமான் என்ன செய்தார்? தன் கையிலே வைத்திருக்கக்கூடிய சூலத்தால் என் தந்தையாரை குத்தி, அதாவது அவருடைய ஆடை ஆவணத்தை கழட்டி அவருக்கு அணிந்து கொண்டார். அப்படி அணிந்த பொழுதுதான் என் தாய் உரைத்த பொழுது எனக்கு தெரியும். இருந்தாலும் அந்த சிவபெருமான் அன்று நாள் முதல் இன்று நாள் வரை எப்படியாவது தேவர்களை நான் தேவர்களை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்பதற்காக நான் முதன்முறையாக நான் எங்கே சென்றேன்? அமராவதி பொன்னுலகம் இந்திரலோகம் என்று சொல்லக்கூடிய தேவேந்திரனிடம் சென்று என் பாதத்தை பணிய வேண்டும் முறை என்று உரைத்தேன்.
பணிய மறுத்தார் தேவேந்திரன். அவருக்கு என்ன சாபத்தை கொடுத்து நரை திரை மூர்ப்பு பிணி என்று சொல்லக்கூடிய இந்த 4 நோய்களை உனக்கு அணுக கடவது என்று சாபத்தை கொடுத்தேன்.
பிறகு
இரண்டாவது முறையாக இன்று நான் தேவர்களை நான் சந்திக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் தேவர்களை நான் சந்திக்க செல்வதாக இருந்தாலும் என்னை தேடி யார் வந்தார்? நாரத மாமுனிவர் வந்தார். அந்த நாரதன் என்ன சொன்னார்? நீயோ ஒரு முனிவன், நானும் ஒரு முனிவன். அப்படி முனிவனுக்கு முனிவன் சாபத்தை கொடுத்துக் கொண்டால் அது பலிக்காது. அப்படி இருந்தாலும் நீ பழிக்கு பழி வாங்குவதாக இருந்தால் நான் சொல்லுகின்றபடி நீ கேட்டேயானால் தேவர்களை நீ எப்படியாவது ஆட்டி படைக்கலாம் என்று அந்த நாரதன் சொன்னார். எப்படி நாரதா என்று கேட்கிற போது, இதோ முதன் முறையாக நீ சத்தியலோகம் போ. சத்தியலோகம் சென்று பிரம்மா சரஸ்வதி இருவர்களும் ஜோடி ஜோடியாக ஜோடி ஜோடியாக படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, போற ஜோடி ஜோடியா தான்.
அவர்களுக்கு நீ சாபத்தை கொடுக்க வேண்டும். பிறகு எல்லா எல்லா தேவர்களிடத்தில் சென்று நீ சாபத்தை கொடுக்க வேண்டும் என்று உரைத்தார். அதன்படியாக இன்று நாள் முதல் அந்த தேவர்களை நான் பலிக்கு பலி எடுக்க வேண்டும்.
முதல் பிரம்மனை சந்திக்க வேண்டும்.
முதன் முறையாக நான் யார் வீட்டிலே நான் கால் வைக்க போகிறேன் தெரியுமா? சத்தியலோகம் என்று சொல்லக்கூடிய அந்த 5 முகம் படைத்திருக்கிறானே பிரமன், அவனிடத்திலே இன்று சந்திக்க வேண்டும்.
ஆகட்டும், வாங்க போலாம்.